கடின உழைப்பால் கிடைத்த வெற்றி, ஆனந்தனின் கதை. ஒரு காலத்தில் ஆனந்தன் என்ற இளைஞன் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தான். அவனுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையான நிலையில் இருந்தது. ஆனந்தனுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. தன் குடும்பத்தை வறுமையிலிருந்து மீட்டு ஒரு சிறந்த தொழிலதிபராக வரவேண்டும் என்பதுதான் அவனது லட்சியம். சவால்களும் தியாகங்களும். அவன் கிராமத்தில் நல்ல பள்ளிக்கூடமோ அல்லது கல்லூரியோ இல்லை. ஆனாலும் ஆனந்தன் தன் இலக்கை மறக்கவில்லை. பகல் முழுவதும் அவன் வயல்வெளியில் வேலை செய்து தன் குடும்பத்திற்கு உதவினான். இரவு முழுவதும் ஒரு சிறிய மண்ணெண்ணெய் விளக்கின் வெளிச்சத்தில் தூக்கத்தை தியாகம் செய்து புத்தகங்களை படித்தான். பழைய புத்தகங்கள். அவனால் புதிய புத்தகங்களை வாங்க முடியவில்லை. அதனால் கிராம நூலகத்தில் இருக்கும் பழைய புத்தகங்களையும் தூக்கி எறியப்பட்ட செய்தித்தாள்களையும் ஆர்வத்துடன் வாசித்து உலக அறிவை பெருக்கிக் கொண்டான். அவனுடைய நண்பர்கள், நீ ஏன் வீணாக கஷ்டப்படுகிறாய்? இந்த கிராமத்தை விட்டு நம்மால் எங்கும் போக முடியாது என்று சொன்னபோது ஆனந்தன் சிரித்துக்கொண்டே, இந்த கஷ்டம்தான் என் எதிர்காலத்துக்கான பாலம் என்று சொல்வான். மாற்றம் நோக்கிய முதலடி. ஒருநாள் தன் சேமிப்பு முழுவதையும் எடுத்துக்கொண்டு நகரத்திற்கு செல்ல ஆனந்தன் முடிவு செய்தான். நகரத்தில் அவனுக்கு யாரும் அறிமுகமில்லை. ஆரம்பத்தில் ஒரு சிறிய துணிக்கடையில் கூலியாக வேலை கிடைத்தது. அவன் கடையில் வேலை செய்தபோது கடை முதலாளியின் செயல்பாடுகளை கவனமாக கவனித்தான். வாடிக்கையாளர் சேவை, வாடிக்கையாளர்களிடம் எப்படி பணிவாக பேசுவது என்பதை கற்றுக்கொண்டான். கணக்கு விவரங்கள்.
Arrived 2 weeks ago and we've already sold half the inventory.
இரவில் கடையை மூடிய பிறகு முதலாளி கணக்குகளை எழுதும் முறையை தெரிந்து கொண்டான்.
But the patterns in red and gold are moving fastest.
முதலீட்டு உத்திகள்.
Arrived 2 weeks ago and we've already sold half the inventory.
வணிகத்தில் முதலீடு செய்வது பற்றிய விவரங்களை முதலாளியிடம் கேட்டு தெரிந்து கொண்டான்.
But the patterns in red and gold are moving fastest.
அவனுடைய நேர்மையும் கடின உழைப்பும் முதலாளிக்கு பிடித்து போனது.
Arrived 2 weeks ago and we've already sold half the inventory.
சில மாதங்களில் Anandan வெறும் கூலியாக இல்லாமல் கடையின் மேலாளராக உயர்ந்தான்.
But the patterns in red and gold are moving fastest.
வெற்றியின் வெளிச்சம். கடை மேலாளராக ஆன பிறகு ஆனந்தன் சம்பாதித்த பணத்தை வீணாக்காமல் வியாபார நுணுக்கங்களைக் கொண்டு தனது சொந்த துணிக்கடையை தொடங்கினான். வித்தியாசமான அணுகுமுறை. அவன் தனது கடையில் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவையையும் தரமான துணிகளையும் மலிவான விலையில் கொடுத்தான். வளர்ச்சி. அவனது கடை அதிவேகமாக வளர்ந்தது. உதவி. ஒரு சில வருடங்களில் ஆனந்தன் தன் கிராமத்து நண்பர்கள் பலருக்கு தன் கடைகளில் வேலைவாய்ப்பு அளித்தான். ஆனந்தன் தன் கிராமத்திற்கு திரும்பிச் சென்றபோது அவன் வெறும் கையுடன் செல்லவில்லை. அவன் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். அவன் தன் கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தையும் நூலகத்தையும் கட்டித்தந்தான். நீதி. ஆனந்தனின் கதை நமக்கு உணர்த்துவது இதுதான். உண்மையான வெற்றி என்பது பிறப்பிலோ சூழ்நிலையிலோ இல்லை. அது உங்களின் லட்சியத்திலும் அதை அடைய நீங்கள் செய்யும் உறுதியான கடின உழைப்பிலும் தான் இருக்கிறது. விடாமுயற்சியும் நேர்மையும் இருந்தால் எந்த சவாலையும் கடந்து வாழ்வில் முன்னேற முடியும்.